வணக்கம். ஒரு பெற்றோராக, ஒரு தந்தையாக, தாயாக இருந்து நம்ம குழந்தைங்களுக்கு உடல் நலம் இல்லாமல் போச்சுன்னா நம்ம மனசு என்ன பாடுபடுங்கிறது ஒரு பெற்றோராக இருந்து அதை அனுபவித்தவங்களுக்கு தான் வந்து தெரியும். அதை வந்து நானும் அனுபவிச்சிருக்கேன். அதனால் எல்லா பெற்றோருக்கும் அந்த சூழ்நிலை வரக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த காணொலியை பதிவிடுறேன். திரு ஏடி ஹோவனீஷன் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய ரா ஈட்டிங் புத்தகத்தில் அவர் தந்தையாக இருந்து அவருடைய அனுபவத்தை, அவர் அனுபவித்த கஷ்டத்தை வந்து சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் வாங்க. Taking hold of my little children by their hands for years on end, I wandered from one country to another in the hope of finding that fabulous life-giving elixir. அதாவது அவருடைய குழந்தைங்களை வந்து கையில் ஏந்திட்டு வருஷக்கணக்காக ஒவ்வொரு நாடு நாடாக அவருடைய குழந்தைங்களை வந்து காப்பாற்ற முடியாதா, அவருடைய குழந்தைங்களை காப்பாற்றக்கூடிய அமுதம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அலைஞ்சிருக்காரு. அதை கேட்கும்போது நமக்கே வந்து மனசெல்லாம் வந்து உருகிருது. It is with the same fanciful hope that every patient, whatever his condition, knocks at the door of his doctor today or takes his place in the hospital queue. இதே நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு நோயாளியும் ஒரு மருத்துவரையோ இல்லை ஒரு மருத்துவமனையின் வரிசையில் நிற்கிறதையோ வந்து செய்கிறாரு. ஏதாவது ஒரு அமுதம் கிடச்சி நமக்கு எல்லாமே சரியாயிராதா அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அப்படி செய்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் அவரோட புத்தகமாகிய ரா ஈட்டிங் பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கார் பாருங்கள். If I had the benefit of such a book fifteen years ago, today my two angelic children would be alive. அதாவது இந்த புத்தகம், இந்த அதாவது அவருடைய புத்தகமாகிய ரா ஈட்டிங் மாதிரி ஒரு புத்தகம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கையில் கிடச்சிருந்துச்சின்னா தேவதை போல் இருந்த அவருடைய ரெண்டு குழந்தைங்களும் வந்து இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். On the other hand, if my mind had not been enlightened some ten years ago, I myself should not be living now. ஆனால் இன்னொரு நல்ல விஷயம் இதில் என்னென்னா, எனக்கே வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயம் தெரியாட்டி நானே இந்நேரம் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். All the people of the world are in the same condition at this very moment and they sorely need our help. உலகத்தில் இருக்க எல்லா மக்களுமே வந்து இதே நிலையில் தான் இருக்காங்க இன்றைக்கி. அதனால் அவங்களுக்கு வந்து நம்மளுடைய உதவி தேவைப்படுது. It is necessary to acquaint them with the correct principles of nutrition as soon as possible. அதனால் அவங்களுக்கு வந்து உண்மையான சத்துணவு என்ன அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன சத்துணவு, என்ன தீர்வுங்கிறதையும் அவரே சொல்லியிருக்காரு. Whereas the radical and final cure of every disease is entirely in the hands of the patient its himself. அதாவது இதுக்கு இறுதியான தீர்வு, அடிப்படையான தீர்வு வந்து மருத்துவர்கிட்டயோ மருத்துவமனையிலையோ இல்லை, அந்த நோயாளிக்கிட்டேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. The cause of all the diseases are to be found in the kitchen fire. ஒவ்வொரு நோய்க்கும் வந்து காரணம் வந்து கிச்சனில் இருக்க தீயில தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். With the disappearance of that fire there will disappear all the sufferings of the human race. அந்த தீயை நம்ம அணைச்சிட்டோன்னா மனித குலத்தில் இருக்கிற எல்லா துன்பங்களும் வந்து நீங்கிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
Complete raw eating not only acts as a preventive to every kind of illness, but it also completely heals all the diseases already contracted from the mildest to the most serious and complicated. அதாவது முழுமையாக இயற்கை உணவுகள் சாப்பிட்டோன்னா அது ஒவ்வொரு நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது மட்டும் அல்லாமல் அது வந்து ஏற்கனவே வந்த நோய்களையும் சின்ன நோயிலிருந்து பெரிய தீவிரமான வியாதிகள் வரைக்கும் சரி பண்ணிடுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வருமுன் காப்பது நல்லது. ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்க. அதனால் ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்போதே நம்ம இயற்கை உணவுக்கு மாறிட்டோன்னா ரொம்ப நல்லது. தீவிரமான வியாதிகள் இருக்கவங்கக்கிட்டையும் இதை பற்றி நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். முழு இயற்கை உணவுக்கு மாறினா கண்டிப்பாக அவங்க வந்து தங்களுடைய இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும். இயற்கை, இனிமை, இன்பம், இயல்பு, பிரம்மச்சரியம், பேரின்பம், பரவசம், பிரம்மாண்டம்.